PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வாரம் ஜீ தமிழில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா மண் வாசனை சுற்றில் நமது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் கலந்து கொள்கிறார். அதில் மிக அருமையான ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்கிறாரு. நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணிப்பீங்க, லவ் மேரேஜாக அரேஞ்ச் மேரேஜ் ஆகும்போது அம்மா பார்க்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிறது மிக அருமையான ஒரு ஷோ நடத்துகிறாங்க. ஜீ தமிழுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிடுவோம். சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் மிக அருமையாக அந்த பொட்டு வச்ச தங்கக்குடம் என்ற சங்கர் பாபா கூட ஆடியிருக்காரு. டான்ஸ் மாஸ்டர் மிக அருமையாக ஸ்னேகா மற்றும் பலர் கலந்து கொள்ளும் அந்த நிகழ்ச்சியில் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் கலந்து கொள்கிறாங்க. இந்த வாரம் அந்த நிகழ்ச்சியை காண தவறாங்க. மிக அருமையான ஒரு சுற்று, மண்வாசனை குழு என்கிற அளவுக்கு மிக அருமையான ஒரு சிலம்பும் சுற்றுறாரு. சிலம்பு சுற்றிட்டு சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஒவ்வொரு படத்துலையும் நடிக்கும் போது அந்தந்த வாய்ப்புகள் கிடைக்குமே, அதை மாதிரி இப்போ இந்த நிகழ்ச்சி ஜீ தமிழ் நடத்துகிறாங்க. கேப்டன் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்களை மீடியாவில் நிறைய ஓரளவு கேப்டனை உயர்த்தும் அளவுக்கு ஜீ தமிழில் ப்ரோக்ராம் பண்ணும்போது மிக அருமையாக அந்த விழா நடைபெறுகிறது. மிக அருமையாக அந்த நிகழ்ச்சியிலும் நமது சண்முக பாண்டியன் கலந்துருக்கிறாரு. அது இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வெளியாகும். மிக அருமையாக காண தவறார்கள். 8:30 மணி வர மிக அருமையான ஒரு நிகழ்ச்சி. பொட்டு வைத்த தங்க குடம் என்ற பாட்டலுக்கு செம்ம டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க. அப்படி அந்த வீடியோ ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நமது சண்முக பாண்டியன் கேப்டனின் தங்க புதல்வன் சண்முக பாண்டியன் மிக அருமையான அந்த ஷோ காண தவறார்கள். மண்வாசனை சுற்று மிக அருமையாக.